வணக்கம் சொந்தங்களே, Praveen Dhanika garden welcome பண்ணுறோம். இன்னைக்கு இரண்டாம் கட்ட விதை பயிருங்க. அதில் புக் பண்ண எல்லாத்துக்கும் கொரியர் அனுப்ப போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ணி கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனில் போடுங்க. நம்மகிட்ட மாடி தோட்டம், வீட்டு தோட்டம் பொருட்கள் இருக்குங்க. எள்ளு புண்ணாக்கு, வேப்ப புண்ணாக்கு, கடல புண்ணாக்கு, இலுப்ப புண்ணாக்கு, ஆமணக்கு, புங்கல், தேங்காய் புண்ணாக்கு, பூச்செடிகளுக்கான ரோஸு, மல்லிகைப்பூ, டிஏபி, என்பிகே, மீனமுள்ளெல்லாம் இருக்குங்க. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கு பொருட்கள் கொரியர் அண்ட் பார்சல் சர்வீஸில் அனுப்புவோங்க. இப்போ இரண்டாம் கட்ட விதை பயிரில் புக் பண்ண எல்லாத்துக்கும் இன்னைக்கு கொரியர் அனுப்பிச்சுருவோங்க. ஒரு 30 பேர்த்துக்கு கைக்கு கிடைச்சோட கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் விதை போட்டோன்னே நாற்று வந்தோன்னே காமிங்க, நாங்கள் சேனலில் காமிக்கிறோம். எல்லாரும் நாற்று வளர்ந்தோன்னே, விதை போட்டு நாற்று வளர்ந்தோன்னே எங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. நாங்களும் எங்கள் சேனலில் போஸ்ட்டு போடுறோம். நேற்று கூட விருதாச்சலத்துலேருந்து கனகலட்சுமி பிரபாகரன் சிஸ்டர் அனுப்பிச்சாங்க. அந்த போஸ்ட்டை இதில் பார்க்கலாம்.
விருதாச்சலத்துலேருந்து கனகலட்சுமி சிஸ்டர், thank you. நாங்கள் அனுப்புனதை நல்லா முளைப்பிக்க வச்சு ஃபோட்டோ போட்டிருக்கீங்க, ரொம்ப நன்றி. இது போல் நிறைய பேர் அனுப்பிச்சிருந்தீங்க. எல்லாரதையும் நம்ம சேனலில் நான் போஸ்ட்டாக போட்டிருக்கேன்.
ஏற்கனவே முதகட்ட விதைப்பயிரில் நிறையா பேரும் நம்மளுக்கு நாற்று வளர்ந்தது போஸ்ட் போட்டாங்க. நாங்கள் அவங்களுக்கு நம்ம சேனலில் போஸ்ட் போட்டிருக்கோம். நீங்களும் நாற்று வளர்ந்தோன்னே எங்களுக்கு வாட்ஸ்அப்பில் ஃபோட்டோ போடுங்க. நம்ம சேனலில் உங்களையும் போஸ்ட்டு போடுவோம். எதுக்காக நான் அவங்க சொல்கிறேன்னா போஸ்ட்டு போடுறேன்ட்டு, ஏன்னா நான் இதை பார்த்துட்டு நிறையா பேர் மாடி தோட்டம் போடுறதுக்கு ஆர்வமாக இருப்பாங்க. நல்லா தூண்டுதல் இருக்கும். உங்களை பார்த்து எல்லாரும் மாடி தோட்டம் போடலாம்னு நினைக்கலாம். அதுக்காண்டி தான் நம்ம சொல்கிறோம். இதுக்குள்ளே அவரை விதைகள் இருக்குங்க, 2 ரகம் அவரை விதை, காராமணி இருக்கும். அது இப்போதைக்கு போடக்கூடாது, ஆடி பட்டத்தப்போ தான் போடணும். இப்போ நீங்கள் ஜிப்லாக் கவரில் போட்டு ஃப்ரிட்ஜில் வைங்க, அது ஒன்றாகாது. இப்போ போட்டிங்கன்னா செடி வளராது, வெயிலில் தாங்காது. அவரையெல்லாம் செடி மட்டும் தான் வளரும், காய் வைக்காது, பூ வைக்காது. விதைப்பயிர் வீடியோவில் சொன்னேன், நெய் மிளகா விதைகளை வெயிலில் வச்சு வளர்க்காதீங்க, நிழலில் வச்சு தான் வளர்க்கணும். ஏன்னா இனிமேல் மே மாதம்லாம் வெயில் நல்லா கொடுத்து மே ஏப்ரல்லாம் அக்னி நட்சத்திரம் வரும். இது நிழலில் தான் வரும். நீங்கள் நிழலில் வச்சு பாதுகாத்து வளர்ச்சிங்கன்னா செடி சூப்பராக வரணும், நல்லாயிருக்கும். வெயிலில் வச்சிங்கன்னா செடி செத்து போயிடும். என்னங்க ரெண்டு பேக்கிங்கோட பெட்டியோட இருக்கேன்னு பார்த்தீங்களா? இது நம்மகிட்ட இருக்க ப்ராடக்ட் தாங்க, மாடித்தோட்ட பொருட்கள் தான். கரூர்லேருந்து ஒரு சிஸ்டர் ஆர்டர் போட்டிருக்காங்கங்க, டிஏபியும் 1/2 கிலோ. இது சென்னையிலேருந்து இன்னொரு சிஸ்டருங்க, டிஏபி, கடல புண்ணாக்கு, வேப்ப புண்ணாக்கு ஒரு ஒரு கிலோ போட்டிருக்காங்கங்க. இது கரூர், சென்னைங்க. விதைகளோட இவங்க இதையும் பேக் பண்ணி அனுப்ப போகிறோம். இதை மாதிரி உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், உங்களுக்கும் கொரியரில் அனுப்பிச்சி விடுவோங்க. நம்மகிட்ட புண்ணாக்கு வகைகள் எல்லாமே இருக்குது. கலப்பு புண்ணாக்கு இருக்குது, தனித்தனியாகவும் இருக்குது, டிஏபி இருக்குது, என்பிகே இருக்குது, மீனமிலம் இருக்குங்க. எது எது தேவைப்படுதோ ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்கள் கொரியர் ரெண்டு பார்சல் சர்வீஸில் அனுப்பிச்சி வைப்போம். 1 கிலோ 2 கிலோனா கொரியரில் அனுப்பிச்சி வைப்போங்க. பல்காக வேணால் பார்சல் சர்வீஸில் அனுப்பிச்சி வைப்போம்.
கிலோ கேட்டிங்கன்னா கொரியர் சர்வீஸில் அனுப்பிச்சு வைப்போங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் போடுங்க. பாய் பாய்.